Mahanadhi இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காவேரி இப்போ கிச்சனுக்கு வராங்க. அங்கே பாட்டியும் ராதாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியை பார்த்ததுக்கப்புறம் பாட்டி வந்து நீ மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்டியா, சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டியா, நீ வந்து உங்கள் பிரச்சனையை வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டு குழந்தைக்கு வந்து எதுவும் அதாவது தப்பு பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. காவேரி வந்து பாட்டிக்கிட்ட எப்பயும் போல் நார்மலாக பேசுகிறாங்க. இப்போ ராதாவும் பாட்டியும் வந்து மாறி மாறி காவேரிகிட்ட பேசி எப்போ அந்த கும்பல்லாம் போவாங்க வீட்டை விட்டு, உங்கள் பிரச்சனைலாம் எப்போ முடியும், தேவையில்லாமல் எங்கள் பேரனுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறீங்க, அவ்வளோ படிச்சுட்டு இந்த வேலை செஞ்சுட்டு உட்காந்துருக்கான் அப்படி இப்படிங்கிற மாதிரி Vijay மேலே இருக்கக்கூடிய அந்த கன்சர்னில் அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அக்கறையில் பார்த்தோம் அப்படின்னா காவேரியை ரொம்பவுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. காவேரி ரொம்பவுமே எமோஷனல் ஆகி எங்களுக்கே தெரியாது இந்த மாதிரி கல்யாணம் ஆனதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு யதார்த்தத்தை அவங்க அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா பேசுகிறாங்க. போதா குறைக்கு பார்த்தா அன்பரசும் வந்துடுறாங்க. ரொம்பவுமே காவேரியை கார்னர் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. Vijay அங்கேருந்து அதை பார்க்குறாரு. உடனே Vijay வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறையா பேசுகிறாரு. பேசிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் காவேரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து அப்போல்லாம் எங்கேயும் போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சிடுறாங்க. அப்புறம் அன்பரசையும் பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாரு. இருந்தாலும் காவேரிக்காக இருக்கட்டும் விஜய்க்காக இருக்கட்டும் ரொம்பவுமே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கிச்சனில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த இன்னொரு ஃபேமிலி இருக்காங்களா, முத்துமலர்னு ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க கிருஷ்ணா சிந்து இருக்காங்களா, அந்த சிந்து வந்து பார்த்தோம்னா கிச்சனில் சாப்பாடு எடுக்க வராங்க. ராதா பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டு மிச்சம் மீதாரி இருந்தால் தான் நீ வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இதெல்லாம் காவேரியும் கங்காவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவுமே மனசு எமோஷனல் ஆகிடுது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வெளியில் கார்டனில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பாக்ஸில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு காவேரி கொடுக்க போகிறாங்க. கங்கா வேணான்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் பசியில் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ அந்த சிந்துக்கு கொடுக்குறாங்க. அவங்க வாங்கி சாப்பிட்ற முதல்ல வேணான்னு சொன்னாலும் அப்புறம் வாங்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சிந்து யோசிக்கிறாங்க, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டோம், நான் சொல்கிறதுக்கு பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ சிந்துக்கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா காவேரியும் கங்காவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் நிறைய ஃப்ளாஷ்பேக் பேசுகிறாங்க. எப்போ கல்யாணம் ஆனிச்சு, எப்படி உங்களுக்கு தெரியும், என்ன ஏதுன்னு. இப்போ பார்த்தா அந்த சிந்து எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்க. பார்க்குற நமக்கே பெரிய குழப்பமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம டேரக்டர் தான் என்ன சொல்ல வராருங்கிறது ஒன்றுமே புரியாமல் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுன்னா தயவு பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், என்னை காப்பாற்றுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பத்தில் தான் இருக்கேன். இந்த ஸ்டோரி எதை நோக்கி போகுதுங்கிறதே ஒன்றும் புரியல. எது எப்படியோ கொஞ்சம் ஸ்லோவாக போகாமல் இருந்தாவது நல்லாயிருக்கும். பயங்கர ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சரி எப்போ கல்யாணம் நடந்துச்சு, நீங்களாம் ஊருக்கு வந்தது இல்லையா அப்படி இப்படிங்கிற மாதிரி எப்போ உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின் பண்ணுறாங்க. அவங்களும் நிறைய ஆன்சர் பண்ணுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா ஊருக்கெல்லாம் வந்திருக்கோமே, எங்கள் அப்பா கூடயே தான் ஊருக்கு வருவோம், நாங்கள் தேனியில் தான் எங்கள் தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க, அங்கே வந்துட்டு பார்த்துட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு காவேரியும் கங்காவும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க அப்பா கூடயே உங்கள் ஊருக்கெல்லாம் வந்துட்டு போகிறாங்க கத்தார்லேருந்து வெளிநாட்டிலேருந்து அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் Vijay வந்து அந்த ஃபேமிலிக்கிட்ட உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு வெளியில் கிளம்புங்கன்னு சொல்லும்போது நாங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அந்த ஒரு ஷேர்லாம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு உண்டான சொத்து பாதி பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபேமிலியிலேருந்து கிருஷ்ணா அவர் பேசுகிறாரு. அதை கேட்டுட்டு Vijay கோவப்படுறாரு, காவேரி இந்த பக்கமும் கோவப்படுறாங்க. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது அடிதடியில் முடியுமா இல்லை வேறு ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரா நம்ம டேரக்டருங்கிறது அடுத்து தொடர்ந்து பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் இன்றைக்கான எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. இப்போ Vijay என்ன முடிவெடுக்க போறாருங்கிறத அடுத்து வர ப்ரோமோவை பார்த்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.